ஒரு அடிமை போல், ஒரு செருப்பு போல் அப்படி வந்து இவர்கள் சித்திரவதையும் இவர்கள் ரணத்தையும் ருணத்தையும் சோகத்தையும் முழுவதுமாக மொத்தமாக அனுபவித்தார்கள். ஜாபு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பிரச்சனை, பண முடக்கம், இஎம்ஐயும் கடனும் மட்டும் இவர்களுக்கு நாளுக்கு நாள் மேலுக்கு மேல் அதிகரித்து கொண்டுதான் இருந்தது. ஒன்லி அவுட்புட் நோ இன்புட் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருந்தார்கள். இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உபஜயஸ்தானத்தில் குரு பார்வை இருந்தாலும் குரு பார்வை இல்லைனாலும் இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிதர்சனமான ஒரு கிரக நிலைகளுக்குள் இருக்கிறார். இப்போ இந்த ராகு கேதுக்குள் அனைத்து கிரகங்கள் அடைபடக்கூடிய காலகட்டம், அதாவது அந்த மார்ச் 15 தேதிக்கு பிறகும்.